என் தங்கமே, அவசர அவசரமாக ஒரு செய்தியை உன் கருப்பன் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த பொருளை உன் இல்லத்திலிருந்து இன்று நிச்சயமாக நீ எரித்து விட வேண்டும். ஏனென்றால் உன்னை பேராபத்திலிருந்து உன் கருப்பன் காப்பாற்ற வந்திருக்கின்றேன். இன்று சனி மகா பிரதோஷ நாள் என்பதனால் இந்த நாளில் இந்த பொருளை நீ எரித்து விட்டாயானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் பல உனக்கு நீங்கிவிடும். உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்கள் உன்னை விட்டு வெளியே சென்றுவிடும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட பாடுகளுக்கெல்லாம் தீர்வாக கருப்பன் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ என்னவென்று கவனித்துக்கொள். என் பிள்ளையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருந்திக் கொண்டிருக்காமல் உன் அப்பன் கருப்பன் சொல்ல வருகின்ற விஷயத்தை மட்டும் நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டாயானால் உன்னை ஆட்டி படைக்கின்ற எந்த துன்பங்களும் இல்லாமல் இவையெல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பிய காலங்கள் எல்லாம் முடிந்து எனக்கு என் கருப்பன் இருக்கிறான் என்று சொல்கின்ற காலம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? என் குழந்தையே, இப்பொழுது உன் அப்பன் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக கேட்டுவிட்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய தெளிவினை கொடுக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவரிடம் கற்றுக்கொண்டு எப்படி இருக்கக்கூடாது என்பதனை கெட்டவர்களிடத்தில் இருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எப்பொழுதுமே உன்னுடைய பலம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ தனித்துதான் செயல்பட வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும் என்றால் நிச்சயமாக சிறிது தனிமை உனக்கு அவசியம்தான். எல்லோரோடும் சேர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்கின்ற விஷயம் உனக்கு தெரியாமலேயே போய்விடும். என் பிள்ளையே, முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. நீ அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்ற தருணம் இதுவாக கூட இருக்கலாம். அதனால் எந்த நொடியிலும் உன் முயற்சியை நீ கைவிட்டு விடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. என் பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களில் இருந்துதான் பிறக்கிறது. இன்று நீ செய்கின்ற செயல் என்னவாக இருக்கிறது என்பதனை பொறுத்துதான் நாளை நீ எதை செய்ய முடியும் என்பது உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என் குழந்தையே, எப்போதுமே எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி வரும் பொழுது அதனை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளையே, ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் தெரியும். அதை ரசிக்கும்படியாக நீ எப்பொழுதும் உன் மனதிற்குள் வைத்திருக்க வேண்டும். நிச்சயமாக நீ வாழ்ந்து முடிக்கின்ற வாழ்க்கை உனக்கு வேதனைகளையோ துன்பங்களையோ தரும்படி இருக்கக்கூடாது. நாம் நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு இது கஷ்டங்களை கொடுப்பதாக இருக்கக்கூடாது. அதனால்தான் உன் கருப்பன் எப்பொழுதும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவித்து ரசித்து வாழ கற்றுக்கொள் என்று. நீ கடக்கின்ற ஒவ்வொரு நொடியும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்ததாக இருக்க வேண்டுமல்லவா? அப்படி இருந்தால் மட்டும்தான் பின்னாளில் உன் வாழ்க்கையை நினைத்து பார்க்கும் பொழுது அத்தனை நாட்களும் உனக்கு சந்தோஷமான நாட்களாக இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பொறுத்திரு. உன்னால் முடிந்தவரை அமைதியாக இரு. முடிவுகள் மாறும். புதிய பயணங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக தொடங்கும். இதையெல்லாம் என் பிள்ளை இனி எப்பொழுதும் நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன் மனதில் இருக்கின்ற உறுதியைப் போல உனக்கு உழைப்பும் இருந்தால் எளிதில் உனக்கான வெற்றியை நீ அடைந்து விடலாம். எளிதில் இந்த வாழ்க்கைக்கான நன்மைகளை நீ பெற்றுவிடலாம். எப்பொழுதுமே எந்த விஷயங்களும் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. ஆனால் நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு எதிராக நடந்தாலும் அல்லது உன் மனதை காயப்படுத்தும்படி நடந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து ஏதாவது ஒன்றை நீ பெற்றுவிடத்தான் செய்கின்றாய். அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்துக்கொண்டு தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் தான் அறிவாளி. நாமும் அதற்குள் சென்று சிக்கித்தான் அந்த விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நாமாகவே இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை கண்டால் நமக்கே புரிந்துவிடும். நாம் இந்த விஷயத்தை இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்தால் நமக்கு கஷ்டங்கள் தான் வரும் என்பதனை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்வோம். இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவர்களுக்கு எங்கு சென்றாலுமே அது சொர்க்கமாகத்தான் இருக்கும். அதனால் இப்பொழுது நீ இருக்கின்ற இந்த இடத்தில் உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது. நான் சொல்கின்ற இந்த பொருட்கள் உடனே அங்கு எரிக்கப்பட்டு விட்டது என்றால் இந்த பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிலை அங்கு உருவாகிவிடும். எத்தனையோ துன்பங்களை கடந்து வருகின்ற என் பிள்ளை, ஏதோ ஒரு கஷ்டம் நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை வேதனைப்படுத்துகிறது என்றால் அந்த கஷ்டத்திற்கு நீ முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமல்லவா? அந்த பிரச்சனைகளுக்கு நீ முடிவினை கொண்டு சேர்க்க வேண்டுமல்லவா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். கருப்பன் சொன்னது போல உன் இல்லத்தில் இருக்கின்ற தீமைகள் ஒழிய வேண்டும் என்றால் உடனே இந்த பொருளை நீ எரிக்கத்தான் வேண்டும். நீ தாமதிக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு, உன் வாழ்க்கைக்கு, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய எதிர்காலத்திற்கு நிச்சயமாக இது மிகப்பெரிய கஷ்டமாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நாம் இதையெல்லாம் எதிர்கொள்ள துணிந்து விட்டோமானால் நாம் எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதை கொடுத்தாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை தர முயற்சி செய்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாமல், எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு நன்மைகளையும் விட்டு விடாமல் உனக்காக நான் தருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றிலும் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் என்னவென்று நிச்சயமாக புரிந்துவிடும். எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது என்பதும் உனக்கு தெரிந்துவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய உடல் அவ்வப்பொழுது உடல்நிலை சரியில்லாமல் போய்க்கொண்டே இருக்கின்றது. எப்பொழுதும் தேவையற்ற எண்ணங்கள், எப்பொழுதும் தேவையற்ற சிந்தனைகள், எதை செய்வதாக இருந்தாலும் அதில் உன் முயற்சி ஒருபொழுதும் உனக்கு கை கொடுப்பதில்லை. எந்த விஷயங்கள் வந்தாலும் இதனால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நல்லதாக இருப்பதில்லை. எதுவாக இருந்தாலும் இதையெல்லாம் உணர்ந்து உனக்கு இந்த கருப்பன் என்ன தருகிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு நாளுமே உனக்காக நான் வரும் பொழுதெல்லாம் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் ஒப்படைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் அதை நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் சில விஷயங்களை இந்த இல்லத்திற்குள் கொண்டு வந்து விட்டது உன்னுடைய வேலை. அதனால்தான் கருப்பன் இந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இதனை உடனே எரித்து விடு என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வது என்னவென்று இப்பொழுது கேட்கிறாயா? என் குழந்தையே, தீராத கண் திருஷ்டிகள் தீராத பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கின்றது.
எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற சோம்பேறித்தனம், எப்பொழுதும் உறங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணம் என்று இவையெல்லாமுமே எப்பொழுதும் உன்னை மிகுதியாக வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய துன்பங்கள். இதையெல்லாம் கடந்து நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைப்பதுதான் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய மாற்றங்கள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று உனக்கே புரியவில்லை. நல்லபடியாக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு திடீரென்று வீட்டினுள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடிவதில்லை. எப்பொழுதும் உறக்கம். நாம் தெய்வத்திற்கு பூஜைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அதை செய்ய முடிவதில்லை. எந்த முயற்சிகளையும் அதனால் எடுக்க முடிவதில்லை. அப்படியே ஒரு ஓரமாக என் குழந்தை நீ முடங்கி கிடக்கிறாயல்லவா? இந்த முடக்கத்தை தடுத்து இனிமேல் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த கண் திருஷ்டிகளும் செய்வினைகளும் தீவினைகளும் உன் இல்லத்தை விட்டு விலக வேண்டும் என்றால் நிச்சயமாக இன்று நான் சொல்வது போல இந்த பொருட்களை நீ எரித்துவிடு. மூன்று கிராம்பு, மூன்று ஏலக்காய், இந்த இரண்டையும் சேர்த்து நீ வைத்துவிட்டு அதனோடு ஒரு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து எரிக்க விடு. இதனை எரித்து உன் இல்லத்தில் அத்தனை இடங்களிலும் மூலை முடுக்குகளில் எல்லாம் காண்பித்து விட்டு செல். அந்த இடத்தில் ஏதேனும் தீய சக்தியினுடைய நடமாட்டங்கள் இருந்தாலும் கூட அவை எல்லாமுமே உன்னை விட்டு விலகிச் செல்லும். இவை எல்லாமுமே உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான நம்பிக்கையை பெற்று கொடுக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருந்தினாயல்லவா? உன்னுடைய வருத்தங்கள் எல்லாம் இதோடு கரைந்து போகும். இந்த நெருப்பானது எரிவது போல உன் பிரச்சனைகளும் அந்த புகையில் அப்படியே காணாமல் போய்விடும். என் பிள்ளையே, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் இதை நீ செய்து பார்க்கலாம். என் தங்கமே, எதையும் செய்வதற்கு முன்பாக சோதிக்க வேண்டும் என்று நினைத்து செய்யாதே. எல்லாம் நடக்கும், நம் வாழ்க்கையை மாற்றும் என்ற நம்பிக்கையோடு செய். இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைப்பதையெல்லாம் நிறைவு செய்து நமக்கு என்ன வேண்டும் என்று நாம் நின்றாலும் அதுவெல்லாம் நிச்சயமாக நமக்கு நடக்கும் என்று நீ புரிந்து கொள். உன் வீட்டில் இருக்கின்ற இந்த பொருட்களை நீ எரிக்கும் பொழுது உனக்கே மனதிற்குள் ஒரு திருப்தி கிடைக்கும். நாம் எதற்காக இது போன்ற விஷயங்களுக்காகவெல்லாம் வருந்தி கொண்டிருக்க வேண்டும்? இதுவெல்லாம் நமக்கு ஒன்றுமே இல்லாத காரியம். இவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு பலன்களை அவர்கள் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அனுபவிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது இப்பொழுது உடனடியாக நடக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் ஆசைப்படுகின்றேன். இத்தனை நாளும் நீ பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். உன் அப்பன் கருப்பன் நானே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு என்னவென்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இதுவெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். கருப்பன் சொன்னது உன் வாழ்க்கைக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அப்பன் அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எதையும் சொல்லிவிடுவதில்லை. நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஒரு முறைக்கு ஆயிரம் முறை நான் யோசித்திருக்கின்றேன். முதலாவது யோசனை, நான் சொன்னால் அதை நீ நம்புவாயா மாட்டாயா என்பதுதான். என் பிள்ளையை, உண்மையாகவே கருப்பன் என் வார்த்தைகளை கேட்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக கருப்பா நீ சொல்வது உண்மை என்று எனக்கு பதிவிடு. நீ எரித்து முடித்ததும் இந்த பொருட்களை அது கரிந்து சாம்பலானதை நீ கால்படாத இடத்தில் போட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை மேலும் பல அதிர்ஷ்டங்களை ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நம்பு. நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்விகள் இல்லை. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இல்லை. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அப்பன் சொல்ல வந்த வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற முக்கியத்துவத்தை நீ புரிந்து கொண்டாயானால் அத்தனையும் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்றும் இந்த கருப்பன் உனக்காக உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.